அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் முந்நூற்றி முப்பத்தொன்று இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் நானூற்றி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் முந்நூற்றி எழுபத்தொம்போது பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபது எண்பத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி மூணு ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி ரெண்டு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது எழுநூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தாறு ஜீரோ ஐம்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தி எட்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி முப்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தெட்டு ஐநூற்றி அறுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தொம்போது நானூற்றி முப்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தெட்டு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி அஞ்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது நானூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி மூணு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூத்தஞ்சு. நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாலு நானூற்றி இருபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தி நாலு நூற்றி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபது. அடுத்தது தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தி நாலு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தொம்போது ஜீரோ தொண்ணூற்றி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி மூணு. ஜீரோ ஒன்பது பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரம். ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஜீரோ பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தொன்று நூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூறு நோட் பண்ணிக்கிறோம். நூறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ ஜீரோ ரெண்டு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ ஜீரோ ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தெட்டு. இது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஆறு ஒன்பது பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி அறுபது. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு எட்நூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பது. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி ஐம்பத்தொன்று. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு இரநூத்தி இருபத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபது தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தொம்போது தொள்ளாயிரத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ ஐம்பத்தேழு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினாறு ஜீரோ மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி மூணு. அடுத்தது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு பெருக்கல் ஐநூ முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொன்பது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு எழுநூற்றி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் நானூற்றி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் ஒரு அருமையான ரிசல்ட் வந்திருக்கு. நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தெட்டு. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலப்படியில் பென்னி சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி நாலாம் தேதி Samrudhi S M பதினேழாவது ரூபா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பென்னி சார்ட்டுன்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பென்னி சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் நாலு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து பதிமூணு ஆச்சு, அதாவது ஒன்றாம் நம்பர் சி பி போல் வந்து இருபது நாள் ஆச்சு, ஒரு பத்து நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து அஞ்சு ஆச்சு ரெண்டு ஆச்சு ஒரு வாரம் ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து பதிமூணு ஆச்சு ஏழு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. அதாவது ஏழு நாள் ஆச்சுன்னா ஓ இருபது நாள் ஆயிரும். இன்னொரு பதினேழு நாள் ஆச்சுன்னா அதாவது ஒரு மாதம் ஆயிரும். இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினேழு நாள் ஆயிரும். அடுத்தது ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து பாஞ்சு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து இன்றைக்கி உன்னியும் கொடுத்துக்கிறாங்க. மூணாம் நம்பர் வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு மாதம் பதினாயிரம். மூணாம் நம்பர் பி போல் இன்றைக்கி உன்னியும் கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பர் சி போல் ஏழு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி உன்னியும் கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து நாலு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி போல் வந்து பதிமூணு ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு மாதம் பதினாயிரம்.
அஞ்சாம் நம்பர் ஏ வந்து பத்தொம்பது நாள் ஆச்சுன்னு ஒரு பதினொன்று நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து ஒன்று ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் ஏ வந்து ஏழு நாள் ஆச்சு. சரிங்களா? ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆறாம் நம்பர் பி வந்து ஆறு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிரு. ஆறாம் நம்பர் சி வந்து மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து இருபத்தோரு நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் பி வந்து மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து அஞ்சு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து பதினோரு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாலு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் சி வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து நா பன்னெண்டு நாள் ஆச்சு. இன்னொரு மூணு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது ஏ சி போர்டில் வந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. அதாவது ஒரு வாரம் தான் அனுப்பியிருக்கு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒன்று ஒரு நாள் ஆச்சு, ஒரு வாரம். இன்னைக்கான ரிசல்ட் ஏ போர்டில் நாலாம் நம்பர், பி போர்டில் மூணாம் நம்பர், சி போர்டில் ரெண்டாம் நம்பர், நாலு மூணு ரெண்டு அப்படியே தொடர்ச்சியாக ரிவர்ஸில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், அறுநூற்றி நாற்பத்தி மூணு நாலாம் நம்பர் மூணாம் நம்பர் ஏற்கனவே வந்திருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரெண்டு நாலு ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க, திரும்ப வந்திருக்கு பார்த்தீங்களா. இங்கே இந்த மாதிரி தான் வந்த நம்பரவே திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டு இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலான்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா பதிமூணு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் பி போர்டில் வந்து பதினாலு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி தான் பத்து டு இருபதுல இருக்கிற நம்பர், இல்லைன்னா இருபது டு முப்பது நாற்பது ஐம்பது வரை இருக்கிற எண்கள். இதில் இருபது டு முப் இருபது, அதாவது பத்து டு இருபதுல இன்றைக்கி ரெண்டு நம்பர் ஒரு அருமையான ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் பெட்டிங் சார்ட் பண்ணி என் நம்பர்கள் வராமல் இருக்குன்னா, அதாவது ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் மேக்ஸிமம் இருக்குது. ரெண்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பர், இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் ஒன்றாம் நம்பர், சரிங்களா? ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஒன்றாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், ரெண்டாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிடுங்க நண்பா.